Okay, your time start now. சமயத்திலே இரண்டாவது நிலையில் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காளைகளை எப்படி அருகே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 8-2 தர்மபுரி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டனா,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிறநாயகனா,
கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
சமயத்திலே இரண்டாவது நிகழ்ச்சியில் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காளைகளை எப்படி வடக்கே தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 8-2 தர்மபுரி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சாண்டிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 8-2 கருப்பமணி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அழைப்புகளை ஏற்று வடமஞ்சு இரண்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பெரியநரி கோட்டை பிரவீன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவருடன் இணைந்து சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு அன்பு அப்பா மருது அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியான தமிழ்நாடு வடமா நலச்சங்க வீர உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர் 8-5 தர்ம மனுஷர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அருமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தை திணித்து உறவிடு ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
துள்ளிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வட்டம் அமைத்து வடக்கைந்து சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கை தேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சல் உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிக விதத்தாடி உலகம் ஊற்றி மண் தெய்வ அருள்வாக்கு தீரா காலையா இல்லை காலை இருக்கலா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மாந்தாளி தமிழரசன் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கத்தாணிப்பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசியுடன் பிரபாகரன் செண்பக வள்ளி நாச்சியார் அவரது மருது காலை.
அந்த காலைகள் என்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ரத்த காளியம்மன் வீரர்கள் விழுந்திருப்ப
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஜானிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற V8 Rangers தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீரா என்பதற்கு இணங்கா
காஞ்சிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அழகு முத்து கோணால் ஆடுது பாரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
அறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வட்டம் ஓட்டி களத்தில் விட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் மலைகளே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கள்ளவன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
காளையா காளையர்களா,
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
குலவையிட்டால் காலையின் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்கே பார்ப்போம் பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஈட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை உயர்ந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாமிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
எட்டூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கிய வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீட்டி அடிக்கின்ற அன்னை பேர் ஓரம் வந்துருக்கனே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மாந்தாளி தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
காளிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் எட்டிய வேந்தர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
என்று கோவியிட்டால் காலையில் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ புதுப்பட்டி தங்கராசு கோனார் தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நல்ல சேர வீரர்களை உற்சாகப்படுத்துகின்றார்.
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமருந்த
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட.
சமயத்திலே ஆடுகளத்தை இளையர்த்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை.
அந்த காலையை எப்படி மடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் 8 2 தர்மபுரி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளைகளை எப்படி பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் 8 2 தர்மபுரி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டான.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மாந்தாளி தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆற்றுரை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உடைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளறம் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மண்ணெடுத்து கையிலேக்கும் 18 கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல செல்வர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் உற்சாகமிருந்த
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம்
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட,
ஆண்கள் விசிடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்ன பாம்பை நாராக புனைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
காலையின் உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 5 நிமிடம். இந்த மதவந்திர நிகழ்ச்சியோடு தமிழ்நாடு வடமா நலச்சங்க வீரர் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மாந்தாளி தமிழரசன் சார்பாக மகிழ்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசியுடன் பிரபாகரன் செண்பகவல்லி ஆட்சியார் அவரது மருது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ ரத்த காளியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஜோரா சீட்டடிய கைதடிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்கம் மருந்து
மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பார்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைக்கும் சத்தமாடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவை சத்தமா இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறார். அண்ணே நீங்க என்ன எப்படி நான் எப்படி பாக்குறது? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிரட்டிய வேந்தர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்கள் அழைப்பதை ஏற்று வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு ஆர் எம் கென்னடி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
உங்கள் அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு
உங்கள் அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு ஆர் எம் கென்னடி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எல்லாரும் ஜோரா சீட்டடியில் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வீரர்கள் ஊக்கம் வருங்க. வெற்றி பரிசை எட்டி பெறுகிறார்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
சீட்டடியில் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கமிருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா.
காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவது காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசாமி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி வெற்றியடைந்த தருமபுரி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.